இதுக்கு பேர் சிறுகிழங்கு. இது பொங்கல் டைமில் தை மாதப்போ இந்த கிழங்கு, மொச்சிக்காய் அந்த இதெல்லாம் இங்கே இந்த சைடு எங்கள் ஊர் சைடு நிறையா வரும். இந்த 2 மாதம் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த கூட்டு தான் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு துணி பையில் போட்டு ஒரு 4-5 கிழங்கு போட்டு நல்லா இப்படி தட்டி எடுத்தோம்னா இந்த மேலே இருக்க மண் கட்டி எல்லாம் வந்துடும். இப்படி தட்டி எடுத்துட்டு இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா தண்ணியில் ஒரு 4-5 டைம் கழுவிட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம். தனியாக அதுக்கு முன்னாடி கத்திட்டு சுரண்டுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக வேக வச்சுட்டு நான் எடுப்பேன். இப்போ முதல்ல தட்டி எடுத்துக்கலாம். நம்ம பார்த்திங்களா, இந்த மண் கட்டி எல்லாமே நம்ம தட்டி எடுக்கும்போது வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கழுவி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டேன். இந்த கிழங்கு தட்டின உடனே நம்ம சீக்கிரம் கழுவிடணும். தண்ணியை விட்டு எடுத்தோன்னா கிழங்கு கருப்படிச்சிரும். நான் கழுவி திரும்ப குக்கரில் வச்சுட்டேன். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டேன். 2-3 தண்ணி மாற்றிட்டேன், சூடாக இருந்தது. இதை நம்ம இந்த இப்படியே எடுத்தோம்னா இந்த தோல் வந்துடும். இப்படி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் சில்லும் வெள்ளைப்பூடு எடுத்துருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளித்ததும் இந்த தேங்காயை ஊற்றலாம். மஞ்சள், காயப்பொடி,
அதிரா நீ இப்ப அடி வாங்க போற பாரு என்கிட்ட.
மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். அப்புறம் உப்பு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்குங்க. இதில் கிழங்கு சேர்த்துடலாம். ஸ்டவ்வை குறைச்சே வச்சு கொஞ்சம் சூடாகட்டும். லைட்டாக கொதிச்சுட்டே இருந்ததுன்னா அந்த உப்பு வரப்போ கிழங்குல இறங்கிரும். நல்லா கட்டியாக ஆகிற வரைக்கும் லைட்டாக கிண்டிகிட்டே இருந்தோம்னா கிழங்குல உப்பு பிடிச்சிரும். ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்லாம். இந்த கூட்டு என்னோடய ரொம்ப ஃபேவரைட். கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது என்னோடய ரொம்ப ஃபேவரைட். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.